சமீப காலமாக முஸ்லிம் அல்லாத மக்கள் மத்தியில் இஸ்லாமிய பயங்கரவாதம், இஸ்லாமிய தீவிரவாதம் என்ற ஒரு வாசகம், ஒரு கருத்து திரும்ப திரும்ப மீடியாக்களால் சொல்லப்பட்டு கொண்டு இருக்கிறது. இதனால் முஸ்லிம்கள் அவங்களுக்கு இருப்பதற்கு வீடு வாடகைக்கு கிடைப்பதில்லை, லாட்ஜுகளில் அவங்களுக்கு ரூம் கிடைப்பதில்லை, இன்னும் பல பிரச்சனைகளை முஸ்லிம்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி முஸ்லிம் அல்லாத மக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் மத்தியில் சமீப காலமாக ஒரு பிளவு ஏற்பட்டு விடுமோ என்ற அச்சம் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் ஆனால் முஸ்லிம்கள் மனிதநேயத்துக்கு எதிரானவர்களோ தீவிரவாதத்தை ஆதரிப்பவர்களோ கிடையாது. முஸ்லிம்களை தீவிரவாதிகளாக மற்ற மக்கள் நினைக்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த ஒரு எண்ணத்தை போக்குவதற்காக வேண்டி தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் நாங்கள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற திருச்சியில் நடைபெற்ற மாநில செயற்குழுவில் நாங்கள் எடுத்த ஒரு முக்கியமான முடிவு என்னன்னு கேட்டால், வரக்கூடிய அக்டோபர் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் தீவிரவாதத்திற்கு எதிராக தொடர் பிரச்சாரம் செய்வது, நோட்டீஸ் அடிப்பது, போஸ்டர் அடிப்பது, பேனர் வைப்பது, வீடு வீடாக சென்று முஸ்லிம் அல்லாத மக்கள் மத்தியில் ஒரு இணக்கம் ஏற்படுவதற்காக வேண்டி தீவிரவாதத்தை எந்த முஸ்லிம்களும் ஆதரிக்கலை, எல்லா முஸ்லிம்களும் மனித நேயத்தை தான் நாங்கள் மதிக்கிறோம், எல்லா மக்களோடையும் நாங்கள் அந்யோன்யமாக தான் இருக்கிறோம் என்ற செய்தியை கொண்டு போவதற்காக வேண்டி தீவிரவாதத்துக்கு எதிரான ஒரு பிரச்சாரம் செய்வது என்று, களப்பணியாற்றுவது என்று நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். இந்த செயற்குழுவை அது சம்பந்தமாக பிரச்சாரத்தை தூண்டி விடுவதற்கு மக்களை மக்கள் மத்தியில் இந்த தீவிரவாத எதிர்ப்பு பிரச்சாரத்தை எப்படி கொண்டு செல்வது என்பதை விளக்கக்கூடிய வகையில் தான் இந்த செயற்குழு இப்போ இந்த திருவாரூர் மாவட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.